என்ன சூர்யா, யாருமே வரல. நம்ம அப்படி என்னதான் தப்பு பண்ணிட்டோம்? இவ்வளோ நாளும் பேசாமே இருக்காங்க.
வெயிட் பண்ண, ஒரு 10 நிமிஷம் வெயிட் பண்ணி பார்ப்போம். யாரும் வரலைன்னா கிளம்பிடலாம்.
சாரி, என்னால் தானே உன்னோட ஃபேமிலி எல்லாத்தையும் விட்டுட்டு என் கூட இருக்க.
இன்னொரு டைம் இப்படி சொன்னேன்னா அவ்வளோதாண்டி.
எனக்கு கஷ்டமாக இருக்கு சூர்யா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பார்த்துக்கலாம். ம்.
தம்பி.
எப்படி இருக்கீங்கக்கா? நல்லா இருக்கீங்களா?
ம், நல்லா இருக்கேன்ப்பா. பிரீத்தி நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேங்க்கா.
சரி வாங்க, என்னோட வீட்டுக்கு போயிட்டு போகலாம்.
ம் சரி அக்கா, போகலாம். வீட்டில் எல்லாரும் எப்படி இருக்காங்க? இந்த டைமும் பார்க்க வர மாட்டாங்களா?
ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் கோவம்.
சரி சரி, அவங்களுக்கு எப்போ கோவம் போதோ அப்போ பேசட்டும். சரி வாங்க, நம்ம போகலாம். உங்கள் கையால் டீ குடிச்சு வேற ரொம்ப நாள் ஆச்சு. வாங்க வாங்க, போய் டீ குடிக்கலாம்.
<laughs> சரி வாப்பா. என்ன குழந்தைப்பா?
எனக்கா இளவரசி பிறந்திருக்கா.
ம், ரொம்ப சந்தோஷம். தூங்கிட்டா போலையே.
ஆமாம், காலையிலேருந்து தூங்கிட்டே இருக்கா.
ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணிகிட்டே வந்தோம்ல, அதனால் அவளுக்கு கொஞ்சம் டயர்டாக இருக்குன்னு தூங்கிட்டு இருக்கா. இன்னைக்கு தான் வந்தோம், அதான் இங்கே பார்த்துட்டு போகலான்ட்டும் வந்தோம்.
ம், ரொம்ப சந்தோஷம். ஐயாவும் அம்மா உள்ளதான் இருக்காங்க. ஆனால் உங்களை பார்க்க பிடிக்கலன்னு சொல்லிட்டாங்க. அதான் நான் வந்தேன். எதுவும் தப்பாக எடுத்துக்காதீங்க.
அதெல்லாம் எதுவும் இல்லைக்கா. நீங்கள் வாங்க, நம்ம போய் டீ குடிச்சிட்டு அப்புறம் வீட்டுக்கு போகலாம்.
ஆமாம் ஆமாம், நானும் என் குட்டி இளவரசியை தூக்கணும்ல, எனக்கும் ஆசை இருக்காதா என்ன?
ஐயோ, உங்களுக்கு இல்லாததா? வாங்க வாங்க, நம்ம போகலாம். என் இளவரசி கண்ணு முழிக்கட்டும், உங்ககிட்ட கொடுத்துட்றேன்.
<laughs> சரிப்பா. ரெண்டு பேரையும் இப்படி பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. என் கண்ணே பட்டுடுச்சு. இன்னைக்கு போய் சுற்றி போடணும், சரியா?
அதெல்லாம் எங்கள் மாமியார் பார்த்துப்பாங்க, நீங்கள் வாங்க.
ம் சரிப்பா. அவங்கெல்லாம் பேசுகிறாங்க தானே?
ம், அவங்கெல்லாம் பேசிட்டு தான் இருக்காங்க. அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இருக்காங்க, அதனால எதுவும் தெரிவிக்கல. அப்பப்போ மட்டும் பேசினா நல்லா இருக்குமே அப்படின்னு தோணும், அவ்வளோதான்.
ஐயாவுக்கும் அம்மாவுக்கும் எப்போ கோபம் போகுதுன்னே தெரியலப்பா. அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க.
ம் சரிக்கா, சரி வாங்க போகலாம்.
ம் வாப்பா.
Ain't no motherfucker in this world could do it like me. Open up your eyes and insert a little rising. You don't have to love me. You
டேய், என்னடா பண்ணி வச்சிருக்கீங்க? அவ செத்துட்டான்னு தானடா என்கிட்ட சொன்னீங்க. இப்ப எப்படா உயிரோட வந்தா?
பாஸ், நாங்கள் அன்னைக்கு அவ இறந்துட்டான்னு தான் பாஸ் நினைச்சோம். ஆனா அவ எப்படி உயிரோட வந்தானே தெரியல பாஸ்.
முட்டாள் பசங்களா, முட்டாள் பசங்களா, அவங்க எல்லாம் வச்சுக்கிட்டு ஒண்ணுமே பண்ண முடியாதுடா. அவங்க அம்மாவையும் அவளையும் அன்னைக்கே தீர்த்து கட்ட சொன்னேன். நீங்க என்ன சொன்னீங்க? முடிச்சிட்டோம் பாஸ்ன்னு தானே சொன்னீங்க. இப்ப அவ திடீர்னு எங்க இருந்து வந்திருக்கானே தெரியல. நீங்கெல்லாம் என்ன பண்ணுவீங்களோ ஏது பண்ணுவீங்களோ எனக்கு தெரியாது. எனக்கு அவ உயிரோட வேணும். அவளுடைய சாவு என் கையில தான் இருக்கணும். இப்பவே சொல்லிட்டேன், அவ வந்தே ஆகணும் இங்க.
பாஸ், அது கொஞ்சம் கஷ்டம்தான் பாஸ். அந்த பொண்ணு எங்கேயுமே வெளியே விடவே மாட்டேங்கிறாங்க பாஸ். அவ வீட்டில் மட்டும்தான் இருக்கா. அவளை எப்படி தூக்குறதுன்னு பிளான் பண்ணியுமே எல்லாமே ஃபெயிலியர் மட்டும்தான் ஆகுது பாஸ். அவ சேஃபாக இருக்கா பாஸ், ஓப்பனாக சொல்லணும்னா.
இதை சொல்ல உனக்கு வெக்கமா இல்ல? இங்க பார், நான் சொல்றதுதான் நீ செய்யணும். உன் உயிரே போனாலும் சரி, அதை பத்தி எனக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. எனக்கு அந்த அம்மு வேணும்.
பாஸ்,
டேய் முட்டாள், நீ பண்ண தப்புக்கு உனக்கு அதான்டா தண்டனை. இப்பவே சொல்லிட்டேன். அவளை மட்டும் இங்க நீ கூட்டிட்டு வரல, அப்புறம் நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
பாஸ், அவ இருக்கிறது ஒரு சேஃபான இடத்துல. அங்கிருந்து எங்களால் கண்டிப்பாக தூக்கவே முடியாது. நீங்கள் பிளான் பண்ணி கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் என்னால் ஏதாவது பண்ண முடியும்.
முட்டாள் முட்டாள் முட்டாள். அவ இருக்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் பத்தி சொல்லு. அதை பத்தி ஃபுல் டீடைல்ஸும் எனக்கு வேணும்.
பாஸ், நான் ஆல்ரெடி இது கலெக்ட் பண்ணிட்டேன். கதிர் கிரிமினல் லாயர். இப்போ வரைக்கும் ஹேண்டில் பண்ண எல்லா கேஸ்லையுமே அவன் வின் பண்ணியிருக்கான்.
What?
S pass. அவனுக்கு எந்த கேஸ் எடுக்கணும்னு தோணுதோ அதை மட்டும்தான் பாஸ் எடுப்பான். எல்லாரும் போய் கேஸ் கொடுத்தாலும் அதை அவன் எடுக்க மாட்டான். அவனுக்கு எது உண்மையா இருக்கோ, யார் பக்கம் நியாயம் இருக்கோ, அந்த கேஸ் மட்டும்தான் அவன் எடுப்பான்.
அவனுடைய ஃபுல் டீடைல்ஸ் எனக்கு வேணும். இப்பவே நீ மெயில் பண்ணணும். அவனுக்கும் சிவாவுக்கும் ஏதாவது லிங்க் இருக்கா?
நோ பாஸ், லிங்க்ல எதுவுமே இல்லை. எல்லாமே செக் பண்ணிட்டேன்.
அம்மு உயிரோடு இருக்கிறது சிவாவுக்கு தெரியுமா?
அவனுக்கு எதுவுமே தெரியாது பாஸ். இப்போ வரைக்கும் அவன் பாரதி பின்னாடி மட்டும்தான் சுத்திட்டு இருக்கான்.
<laughs> நமக்கு அதுதான் தேவை, அதுதான் அவன் பண்ணணும். அவன் அப்படியே இருக்கட்டும். அன்னைக்கு வந்து என்னை மிரட்டினா, பட் அவன் எதுவுமே பண்ணல. பயந்துட்டான்னு நினைக்கிறேன். பார்த்துக்கலாம்.
பாஸ், எனக்கு ஒரு ஐடியா சொல்லணும்னு தோணுது, சொல்றேன்.
சொல்லு.
நாம் அந்த கிராமத்துக்கு போயிட்டு இது எங்களுடைய பொண்ணு, எங்க கூட அனுப்பி வைங்கன்னு கேட்டால் அந்த கிராம மக்கள் நம்ம கூட அனுப்பி வச்சிருவாங்க பாஸ். அது மட்டும் நம்ம கரெக்டாக பண்ணிட்டோம்னா அம்மாவை நம்ம ஈஸியாகவே கூட்டிகிட்டு வந்துடலாம். நீங்கள் என்ன சொல்றீங்க?
முட்டாள் முட்டாள்.
பாஸ், நான் சொல்றது கேளுங்க ஃபர்ஸ்ட். நாம இல்லை பாஸ், மாறனுடைய சித்தப்பா.
அவனா?
அவனை ஒரு பலியாடாக தான் நம்ம வச்சிருக்கோம். இப்போ அந்த பலியாடு நமக்கு தேவை பாஸ். நம்ம யூஸ் பண்ணி தான் ஆகணும்.
ம், ஓகே, கேட்டு பார்க்கலாம் அவன் கிட்ட. அவன் என்ன சொல்றான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அது வரைக்கும் அவளை நீ வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும் ஒவ்வொரு மூமெண்ட்டையும், சரியா? சிவாவும் பாரதியும் என்ன பண்றாங்கன்னு ஒவ்வொரு மூமெண்ட்டையும் வாட்ச் பண்ணணும். வாட்ச் பண்ணிட்டே இருக்கணும், சொல்லிட்டேன்.
பாஸ், இப்போ சிவா சிஓவாக போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணியிருக்கான். அது என்ன பண்ணுறது?
<laughs> டேய் முட்டாள், அவன் பெரிய முட்டாள், நீ அவனை விட முட்டாள். அவன் எப்படியும் சிவோ ஆக முடியாது. அதை நான் பார்த்துட்டேன். நீ அதை பத்திலாம் யோசிக்காத மேன். உனக்கு கொடுத்த வேலையை மட்டும் நீ கரெக்டா பண்ணு.
Okay boss.
டேய் சிவா, உன்னை என்னெல்லாம் பண்ண போறேன்னு பாருடா. உன்னுடைய ஆட்டத்துக்கெல்லாம் நான் ஃபுல் ஸ்டாப் வைக்கிறேனா இல்லையான்னு பாரு. என்கிட்டயே நீ கண்ணாமூச்சி விளையாண்டுட்டு இருக்கல்ல, இதுல நானே இறங்கி அடிக்கிறேன். டேய்.
Ain't no motherfucker in this world could do it like me. Open up your eyes and insert a little rising. You don't have to love me, you don't have to like me. Got enough love in myself, in my psyche. You should have the
N life எனக்கு எதை நோக்கி போயிட்டுருக்குன்னு எதுவுமே தெரியாது. நீ இப்போ மாதிரியே எப்போவும் என் கூடயே இரு. எனக்கு அதுவே போதும். நான் இங்கேருந்து சீக்கிரமாக லண்டன் போயிடணும். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸையும் என் ஃபேமிலியும் என் அம்மாவையும் நீங்கள் தான் பார்த்துக்கணும். நீங்கள் தான் எப்பயுமே அவங்க கூடயே இருக்கணும். சரி அண்ணி, வாங்க போகலாம். பாரதி சாமி கும்பிட்டு வரட்டும். ம் சரிம்மா. என்ன சீக்கிரம் கல்யாணம் ஆகணும்னு வேண்டிகிட்டு இருக்கியா? <laughs> சரி, அவன் வேண்டிட்டு வரட்டுமா, போகலாம்.
ஏய் என்னாச்சுமா? இவ கழுத்தை பாருங்க. இதனால தான் இவ கல்யாணம் வேண்டாம் வேண்டான்னு சொல்லிட்டு இருந்திருப்பா போல. இங்கே பாருங்க என்ன பண்ணி வச்சிருக்காங்க நன்னி. இங்கே பாருமா, நீ எதாக இருந்தாலும் தனியாக கூட்டிகிட்டு போய் பேசிக்கலாம். நீ இப்படி கோவப்பட்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிட போகுது. எல்லாத்துக்கும் தெரிஞ்சால் ரொம்ப கஷ்டப்படுவாங்க. இங்கே பாருமா, இங்கே பாருங்க, உங்கள் பொண்ணுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காதீங்க. இவ என்ன காரியம் பண்ணி வச்சிருந்திருக்கா, இது யாருக்குமே தெரியாமல் எப்படி சீ என்ன பொண்ணு இவ. இங்கே பாருமா, நீ படுற கோவம்லாம் எனக்கு புரியுது. அவன் மனசு கஷ்டப்படுற மாதிரி எதுவும் நடந்துக்க வேண்டாமே. அம்மா ப்ளீஸ் இங்கே பாரு, நான் அவகிட்ட என்னன்னு கேட்குறேன், அதுக்கப்புறம் நம்ம எல்லாத்துக்கிட்டையும் சொல்லலாம். அவகிட்ட கேட்குறதுக்கே எதுவும் கிடையாது. நான் இப்போவே போய் எல்லாமே சொல்கிறேன் அத்தைக்கிட்ட. ஏம்மா ஒரு மாதிரி இருக்கீங்க? பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு ஒன்றும் தெரியாத மாதிரி உன்னால் மட்டும் எப்படி நீ நடிக்க முடியுது? சித்தி நீங்கள் என்ன பேசுகிறீங்க, எனக்கு ஒன்றும் புரியல. ஓ, பண்ணுறதெல்லாம் நீ பண்ணிடுவ, ஆனால் ஒன்றும் புரியல. நடிடி நடி, எவங்கிட்ட போய் இந்த தாலியை வாங்கிட்டு வந்த? இங்கே பாரு, புள்ள வருத்தப்படுறான். இங்கே பாரு, கோவப்படாத, என்ன ஏதுன்னு கேட்கலாம். இவ இப்படி தப்பு பண்ணுவா, அது உங்களுக்கு பெருசாக தெரியாது. நான் கொஷின் கேட்டால் நான் உங்களுக்கு கெட்டவளாக போயிடுவேன், அப்படி தானே? இவ எனக்கும் பொண்ணு தான். நாளைக்கு என் பொண்ணு இப்படி பண்ணிட்டு வந்தாலும் நான் இப்படி தான் கேட்பேன். இங்கே பாருமா, நீ கேட்ப, நான் கேட்கலன்னா சொல்லலை, ஆனால் இப்போ கோவப்பட வேண்டாமே. இங்கே பாரு, நீ சத்தம் போடுறதுனால யாராவது கேட்டாங்கன்னா பிரச்சனையாயிடும். கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக இரு. நான் கேட்குறேன் என்ன ஏதுன்னு. கார்த்திகா நீ இதே உங்கள் பொண்ணு பண்ணியிருந்தா நீங்கள் எப்படி தான் பண்ணுவீங்களா? இங்கே பாருமா, அவளுக்கும் பிடிச்ச வாழ்க்கையை தான் நான் ஏற்படுத்தி கொடுத்துருக்கேன். அது மாதிரி இவளுக்கும் ஏதாவது இருந்திருக்கும்ல, அவ பக்கமும் நியாயம் இருக்கும்ல, அதை கேட்கலாமே. ப்ளீஸ்மா, நீ சவுண்ட் போடாத, யாராவது கேட்டுற போகிறாங்க, அண்ணாக்கெலாம் தெரிஞ்சால் பிரச்சனை ஆகிடும். ஓ, நீங்களே ஓடி போய் தானே கல்யாணம் பண்ணுவீங்க, அதனால தான் இவளுக்கும் சப்போர்ட் பண்ணிட்டு வரீங்கல்ல. இதனால தான் இவ்வளோ நாள் உங்களை வீட்டிலேயே சேர்க்காம இருந்தாங்க போல். நீங்கள் வீட்டுக்குள்ளே வந்ததுனால பார்த்துக்கோங்க இங்கே என்னெல்லாம் நடக்குதுன்னு. இங்கே பாருங்க சித்தி, உங்களுக்கு கோவம்லாம் என் மேலே தானே, என்ன என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க, எங்கள் பெரியம்மாவை எதையும் சொல்லாதீங்க. ஓ, ரெண்டு பேரும் பண்ணுறதெல்லாம் தப்பு, ஆனால் நியாயப்படுத்திப்பீங்க. அவங்களுக்கு சப்போர்ட் இவங்க, இவங்களுக்கு சப்போர்ட் அவங்க. அப்படி உங்களுக்கு என்ன எல்லாத்துக்கிட்டையும் சொல்லணும், அவ்வளோதானே, போய் சொல்லிக்கோங்க போங்க. இவ பண்ணுறதெல்லாம் பண்ணிட்டு திமிரு உன்னை. சித்தி போய் சொல்லிக்கிறதா இருந்தால் சொல்லிக்கோங்க, என்கிட்ட இதுக்கு மேலே எதுவும் பேசாதீங்க, கிளம்புங்க. திமிரு திமிரு. இப்பயே போய் பாரு, அத்தைக்கிட்டேயே சொல்லிட்டு வரேன். உன்னை இன்னைக்கு என்ன பண்ண போகிறேன்னு மட்டும் பாரு. என்னடி இதெல்லாம், ஏன் இப்படிலாம் பண்ண, என்கிட்ட சொல்லியிருக்கலாம்ல. அம்மா அழுவாதீங்க, எனக்கு இதெல்லாம் யார்கிட்டையும் சொல்ல பிடிக்கல, அதான் சொல்லலை. இங்கே பாருங்க, அழுவாதீங்க, எனக்கு கஷ்டமாக இருக்குது. அவள் வேற என்ன சொல்ல போகிறாளோ தெரியலடா கண்ணு. வா போய் பார்க்கலாம். ஆமாம், பயமாக இருக்குமா? பயப்படாத என்ன, நான் இருக்கேன். யார் என்ன சொன்னாலும் சரி, உனக்காக எப்பயும் இந்த பெரியம்மா இருப்பா. நீ வா போகலாம். ம்.